நேற்றைக்கு பிப்ரவரி 26 இந்த நாள்ல இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்குமான நான்காவது டெஸ்ட் அது முடிஞ்சிருக்கு. அதுல இந்தியா ஜெயிச்சிருக்கு. இது ஆக்சுவலா வந்து 5 டெஸ்ட் நடக்கக்கூடிய ஒரு தொடர், ஒரு சீரீஸ் இது. இந்த 5 டெஸ்ட்ல இப்ப 4 முடிஞ்சிருக்கு. 1ல இங்கிலாந்து ஜெயிச்சிருக்கு, 3ல இந்தியா ஜெயிச்சிருக்கு. இப்போ முன்னாடிலாம் அந்த டெஸ்ட் மேட்ச் சீரீஸ் எல்லாம் நடக்கும், அப்புறம் அப்படியே இதாயிடும். ஓகே, அது மட்டும் தான் கவுண்ட் பண்ணுவாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. 2019 ஸ்டார்ட் பண்ணாங்க. 2019 ஆரம்பிச்சாது. அதனுடைய முதல் இறுதி ஆட்டம் 2021 நடந்தது. அப்புறம் 21 ஆரம்பிச்சது, 2023 அடுத்த சாம்பியன்ஷிப்புடைய இறுதி ஆட்டம் நடந்தது. இப்ப மூன்றாவது டெஸ்ட் இந்த சாம்பியன்ஷிப் இப்ப நடந்துட்டு இருக்கு, அதுக்கான ஆட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுலதான் இப்ப இந்த டெஸ்ட் போட்டிகள் எல்லாமே அதுல கவுண்ட் ஆகும். இந்த சாம்பியன்ஷிப்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் கவுண்ட் ஆகும். திடீர்னு இங்கிலாந்து கிட்ட இந்தியா தோத்த உடனே, ஒரு டெஸ்ட தோத்த உடனே டமால்னு கீழே போனோம் நம்ம. ஆனா இப்ப இந்த 3 டெஸ்ட் ஜெயிச்சு சீரீஸ்ல 4ல 3 ஜெயிச்சிருக்கனால மறுபடியும் இரண்டாவது இடத்துக்கு நாம வந்து வந்திருக்கோம் நம்ம. அதாவது எப்படின்னா, இந்த பாயிண்ட் சிஸ்டம் படி பார்த்தோம் அப்படின்னு சொன்ன, இந்தியா வந்து 59.52 அப்படின்னு இருந்தது. இப்ப 64.58 அப்படின்னு வந்திருக்கு. இப்போ நாம வந்து முன்னாடி வந்திருக்கோம் நம்ம. ஓகே, மூன்றாவது இடத்துல இருக்கிறது ஆஸ்திரேலியா. நான்காவது 55 புள்ளிகளோட இருக்கு. நான்காவது இடத்துல பங்களாதேஷ் வந்து இருக்கு, 50 புள்ளிகளோட இருக்கு. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்துல 19.44 புள்ளிகளோட அது இருக்கு. இன்னொன்னு இலங்கை பார்த்தோம்னா கடைசி இடத்துல எந்த புள்ளி எடுக்காம இது வரைக்கும் அது இருக்கு. அப்ப முதல் இடத்துல இருக்குது யார்? ஏன்னா இந்த முதல் 2 இடங்கள்ல வர்றவங்க தான் இறுதி ஆட்டத்துல விளையாடுவாங்க. இப்ப ஆக்சுவலா முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னா நியூசிலாந்து. 75 விழுக்காடு புள்ளிகள் அது வாங்கியிருக்கு. ஆனா வெறும் 4 டெஸ்டா விளையாடி இருக்கு, ஜெயிச்சிருக்காங்க. அதனால வந்து அவங்க முன்னாடி இருக்காங்க. ஒரு தடவை ஜெயிச்சா 12 புள்ளிகள் அதுல வந்து கிடைக்குது. அப்படி ஒரு கால்குலேஷன்ல அது வந்துகிட்டு இருக்கு. ஓகே, இந்த முதல் 2 இடத்துக்கு வரக்கூடியவங்க இங்கிலாந்துல உள்ள லார்ட்ஸ் மைதானத்துல 2025 இறுதி ஆட்டத்துல விளையாடுவாங்க. ஓகே, இது அதாவது இந்தியா பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இரண்டு இந்த உலக சாம்பியனை தீர்மானிக்கக்கூடிய இறுதிப் போட்டி நடந்திருக்கு இல்லையா, இந்த ரெண்டுலையுமே இந்தியா பங்கேற்று, அதாவது டாப் டூவா இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு உலக சாம்பியன் போட்டிகள்லையும் இந்தியா வந்து வந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் ஒரு ஜெயிக்கல. முதன்முறை வந்து நியூசிலாண்டோட தோத்துட்டாங்க 2020, 2021ல. 2023ல நடந்ததுல ஆஸ்திரேலியா கூட இந்தியா ஃபைனல்ல தோத்துருச்சு. அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய போட்டியில ஒருவேளை இறுதி ஆட்டத்துக்கு தகுதி பெறணும் அப்படின்னு சொன்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இப்ப இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஐந்தாவது டெஸ்ட் அடுத்து நடக்க ஆரம்பிக்கணும். இந்த ஐந்தாவது டெஸ்ட்லையும் ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த இறுதி ஆட்டத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும் அப்படிங்கிறது தான். ஆனா இந்தியாவோடு விளையாட போவது நியூசிலாந்தா இல்ல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா முதல் இடத்துக்கோ இரண்டாவது இடத்துக்கோ முன்னேறுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாதான் அது இருக்கு. வரக்கூடிய நாட்கள், ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, வரக்கூடிய நாட்கள் அதை தீர்மானிக்கக்கூடியதா அது இருக்குங்கிறது தான் அது.